பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கல்குடா தொகுதியிலிருந்து எங்களுடைய கல்குடா தொகுதியின் அமைப்பாளர் அதிஉயர் பீட உறுப்பினர் கணக்கறிஞர் அல்ஹாஜ் எச் எம் தியால் அவர்களின் தலைமையில் எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் நடைபெற இருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பேராளர் மாநாட்டுக்கு கல்குடா தொகுதியிலிருந்து எங்களுடைய பேராளர்கள் செல்வதற்கான ஏற்பாடுகளை எங்களுடைய இளைஞர் சேவை உத்தியோகத்தர் சகோதரர் ஹனீஃபா அவர்களின் தலைமையில் தற்போது எங்களுடைய முன்னாள் ஓட்டமாவடி பிரதேச சபை உறுப்பினர் சகோதரர் முஹாஜிதி மாஸ்டர் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எங்களுடைய வாழைச்சேனையைச் சேர்ந்த கலந்தர் ஹாஜியார், மத்திய குழுவின் செயலாளர் பஷீர் நானா, எங்களுடைய மாவடிச்சேனை அமீர் நானா, செம்மனோடை கபூர், மாஞ்சோலை கபீர் நானா, மிரந்திரச்சேனை மன்சூர், எங்களுடைய ரஃபீக் பிரதர் உட்பட அடுத்து எங்களுடைய எங்களுடைய ரியாஸ் சகோதரர் அவர்களின் செயலாளர் யாசீர் உட்பட எல்லா சகோதரர்களையும் விழித்து கல்குடா தொகுதியிலிருந்து ஒரு ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி பயணிக்கின்ற இந்த பயணத்திலே எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஒதுங்கி இருக்கின்ற எல்லா சகோதரர்களும் இணைந்து கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட இந்த பணியிலே பலப்படுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் கைகோர்த்து ஒருங்கிணைய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
அஸ்மி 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 மாவடிச்சேனை அஸ்மி சொல்லலையே. அஸ்மி அஸ்மி
அந்த அடிப்படையிலே விசேடமாக முஸ்லிம் காங்கிரஸ் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரமாம் ஆண்டு பிற்பட்ட காலத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டியிருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரையுள்ள இந்த காலப்பகுதி முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு சவால் நிறைந்த காலப்பகுதியாகும். குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தவிசாளர் சகோதரர் பஷீர் சேவுதாவத் அவர்கள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்றம் கலையும் வரையிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அவர் சாதித்த சாதனைகள் எதுவும் இல்லை. முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு புத்து எழுச்சியோடு ஒரு புதிய தலைமைத்துவங்களை, புதிய அரசியல் அதிகாரங்களை நோக்கி நகர்கின்றவர்களை நோக்கி இந்த சமூகம் புதிய எழுச்சியோடு நகர வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இலங்கையில் வாழ்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள், இன்ன பிற உலமாக்கள், முக்கியஸ்தர்கள், புத்திஜீவிகள் என்று ஒரு ஒரு நவீன சிந்தனையின்பால் செல்கின்ற இந்த காலகட்டத்திலே ஒரு சூவித்துவ அத்வைத சிந்தனையிலிருந்து ஒதுங்கி இந்த சமூகம் ஒரு ஒரு நவீன எழுச்சி கூடாக இஸ்லாமிய அடிப்படையில் பயணிக்க வேண்டிய இந்த கட்டத்திலே எங்களுடைய மதிப்புக்குரிய தவிசாளர் அவர்கள் கடந்த காலங்களிலே தவிசாளராக இருந்த எங்களுடைய மதிப்புக்குரிய பஷீர் சேவுதாவத் அவர்கள் தன்னுடைய சில சில அறிக்கைகளை விடுவதை விடுத்து இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய சர்வதேச எழுச்சியிலும் இலங்கை முஸ்லிம் சமூகத்தினுடைய எழுச்சியிலும் எங்களுடைய தற்போதைய தலைவர் மிகவும் தெளிவாக நகர்கின்ற இந்த காலகட்டத்திலே அவர் எதிர்கால அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக தன்னுடைய அறிக்கைகளை நிறுத்திக் கொள்வது பொருத்தமாகும் என்று இந்த பேராளர் மாநாட்டின் சார்பாக கல்குடா தொகுதியிலிருந்து செல் செல்லவிருக்கின்ற சகோதரன் சார்பாகவும் அன்பான அழைப்பு விடுக்க விரும்புகின்றேன்.
கல்குடா தொகுதியிலே இருந்து ஒரு ஐம்பது பேர் மட்டும்தான் போகிறதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. விரும்புகிறார்கள் போகலாம், அதில் யாரும் எந்த விதமான அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடாது. மனத்தாக்கங்கள் இருந்தாலும் அதை பொருந்திக் கொண்டு எமது கட்சிக்காக வேண்டி அடுத்ததாக எமது கௌரவ பஷீர் சேதாவத் அவர்கள் எமது தலைமைத்துவத்தை மிகவும் வன்மையான முறையிலே சீடி இருக்கின்றது, ஃபைல் இருக்கின்றது என்று சொல்லி பல விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எமது தலைமைத்துவம் இந்த சீடிக்கும் இந்த ஃபைலுக்கும் பயந்து ஒதுங்கி போகிற தலைமைத்துவம் இல்லை. எமது தலைமைத்துவம் சாணக்கியமான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. முழு இலங்கையிலும் உள்ள முஸ்லீம்கள் சாரி சாரியாக முஸ்லீம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எமது தலைமைத்துவத்திலே வந்து இணைந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று வன்னியை எடுத்துக்கொண்டால், அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், அம்பாறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கிற அனைத்து பேரும் அனைவருமையாக எமது முஸ்லீம் காங்கிரஸ் எமது தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றிணைந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரும் பூச்சாண்டி காட்ட வேண்டிய ஒரு எந்த விதமான தேவைப்பாடும் இல்லை. பூச்சாண்டிக்கு பயந்து போகிற தலைமைத்துவமும் இல்லை. தயவு செய்து பூச்சாண்டி காட்டுற வேலையை விட்டு போடு, ஃபைல் சீடிக்காதை விட்டு போடு. எவ்வாறு நீங்கள் கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டீர்களோ திரும்பவும் உங்களுக்கு கட்சியில் இடம் இருக்கின்றது. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் எமது கட்சியின் கோட்பாடுகளை உணர்ந்து கட்சியுடைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கௌரவ பஷீர் சேதாவத் அவர்களே, திரும்பவும் நீங்கள் கட்சியில் இணைந்து கொள்ளலாம். எமது தலைமைத்துவத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க.